வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ஹம்ஸ்டாரில் சில முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா சில முக்கியமான அப்டேட். அதாவது அவங்களோட லெவல் இருக்குது தானே, ஒவ்வொரு கார்டுக்கும் வந்து லெவல் வந்து நாங்கள் மேக்ஸிமம் 15 வரைக்கும் தான் கண பேர் போயிருக்கோம். சிலர் வந்து 20 போயிருக்கோம். பட் 25 என்ற லெவலுக்கு போகிறதுக்கு வந்து எங்களுக்கு பல மில்லியன் காயின்ஸ் தேவை. ஸோ அது பெரும்பாலும் சிலர் அட்லீஸ்ட் ஒரு கார்டாவது எடுக்கணும் என்று ட்ரை பண்ணுறாங்க. ஸோ நான் இன்றைக்கும் அதில் ஒரு கார்டு எடுக்கிறதுக்கு எனக்கு எவ்வளோ காயின் போகுதுன்னு நீங்களே பாருங்கள். பல மில்லியன் காயின் அதுக்கு போகுது. ஸோ அது என்ன மாதிரி போகுதுன்றதை பார்ப்போம். அடுத்து ஹம்ஸ்டாரில் புதுசாக ஒரு கேம் வந்திருக்கு, அப்டேட் வந்திருக்கு. அதாவது சின்ன டாஸ்க் தான். ஸோ அது ப்ளே பண்ணுறதை ஏர்ன் பண்ணலாம். ஸோ அது சம்மந்தமான அப்டேட்டையும் பார்ப்போம். அதுக்கு முதல்ல வந்து கிரிப்டோ கோபி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆன்லைனில் ஏர்ன் பண்ணுற மாதிரி கிரிப்டோ அப்டேட்டில் பெற்றுக்கொள்ளுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எங்களோட டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணுங்கள். அதில் தான் எல்லா விதமான தகவல்களும் நாங்கள் ஷேர் பண்ணோம். கட்டாயம் அதில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. வீடியோக்கு கீழே Link கொடுத்துருக்கேன்னு பாருங்கள். ஓகே, இதில் வந்து மிக முக்கியமான இன்னொரு அப்டேட் ஒன்று தந்திருக்காங்க. இந்த ஹம்ஸ்டார் கொம்போட்டர் ரெக்கார்டை வந்து ரொனால்டோ வந்து பிரேக் பண்ணியிருக்கார். அதாவது ஹம்ஸ்டார் கொம்போர்ட் வந்து யூடியூப்பில் வந்து 10 மில்லியன் சப்ஸ்கிரைபரை வந்து ஒரு 7 டேஸில் ஏதோ அச்சீவ் பண்ணியிருந்தவங்க. அதை வந்து ரொனால்டோ வந்து பிரேக் பண்ணியிருக்கு. 12 ஹவர்ஸில் ஏதோ 1 மில்லியன் 10 மில்லியன் சப்ஸ்கிரைபரை பெற்று அதில் ரெக்கார்டை பிரேக் பண்ணியிருக்காரு. அதையும் அவங்க இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகே, இதில் வந்து இப்போ முதலாவதாக நான் இந்த ஸ்கின் இருக்குது தானே, இதுக்குள்ளே போய் பார்ப்போம். இதுக்குள்ளே போயிட்டு பை ஸ்கின்னுக்குள்ளே போனோம்னா இதில் வந்து அச்சீவ்மெண்ட்டுன்றதுக்குள்ளே போனோம்னா ஸோ நாங்கள் என்னென்ன அச்சீவ் பண்ணியிருக்கோம்ன்ற டீட்டெயில் இதில் பார்க்கலாம். பட் எனக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 25வது லெவலுன்றது வந்து நான் ஒரு கார்டு கூட அச்சீவ் பண்ணலை. இந்த இருக்குது பாருங்கள். ஓகே, இந்த இதை வந்து இன்றைக்கி ஃபில் பண்ணுறதுக்கு சில பல வாரமாக ட்ரை பண்ணி இப்போ தான் இதுக்கு இந்த கோயினை நான் கலெக்ட் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட இதில் வந்து இந்த இருக்குது, இதில் டோட்டல் கோயின் வந்து இவ்வளோ இருக்குது. பட் என்னென்னா அவங்க எங்களுக்கு டாஸ்க் தந்திருக்கிறாங்க, லெவலுக்கு ஏற்ற மாதிரி கோயினையும் மெயின்டைன் பண்ணணுன்றதுக்காக எனக்கு இந்த இதில் இந்த 7 இதில் இருந்து இந்த 9 தானமும் கழிவுற அளவுக்கு ஒரு கார்டு வாங்குறதுக்கு தேவை. அதாவது 734 மில்லியன் கோயினுக்கிட்ட 732 33 மில்லியன் கோயின் தேவை. ஸோ அந்த கார்டை பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ரைட், அதை பர்ச்சேஸ் பண்ணுறது பார்ப்போம். மைனுக்குள்ளே போயிட்டு இப்போ எனக்கு பாருங்கள் 1734 மில்லியன் இருக்குது. பட் அதுக்குள்ளே ஒரு கார்டை மட்டும் பர்ச்சேஸ் பண்ணுறதால எனக்கு எவ்வளோ குறையுதுண்டு. நான் பர்ச்சேஸ் பண்ண வேண்டிய கார்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த இருக்குது, இந்த KYC என்ற இந்த கார்டை தான் பர்ச்சேஸ் பண்ண போகிறேன். 24 லெவலில் இருக்குது பாருங்கள், உங்களுக்கு விளங்கி இருக்குமென்னு நினைக்கிறேன். 24 லெவலில் இருக்குது. இது பர்ச்சேஸ் பண்ண 733 மில்லியன் காயின் தேவை. ரைட், அப்போ நான் அதை பர்ச்சேஸ் பண்ண போகிறேன். கிளிக் பண்ணி ஓகே கொடுத்தனண்டா. ஓகே, ஒரு கார்டு எடுத்திருக்கேன். அது என்ன ரீசனாண்டா அட்லீஸ்ட் ஒரு கார்டாவது எடுக்கணும்ன்றது தான் என்னுடைய டார்கெட்டாக இருந்தது. அதுக்கு தான் இவ்வளோ நாள் ட்ரை பண்ணியிருந்தேன். இதில் பாருங்கள் 700 சொச்சம் போயிருக்கு. ஸோ 25 இந்த ஒரு கார்டு மட்டும் நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். இதுக்கு மேலே இதில் பர்ச்சேஸ் பண்ண இயலாது. மேக்ஸிமம் லெவல் அவங்க 25 தான் கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்தது வந்து சாரி, இதுக்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறேன்னா நான் 2.6 பில்லியன் coin கொடுத்தா தான் அடுத்த லெவலுக்கு போகலாம். ரைட். ஸோ எனக்கு அது தேவையில்லை இப்போதைக்கு. ஒரு கார்டு இப்போ நான் உங்களுக்கு ஸ்கின்னை காட்டுறேன். ஸ்கின்னுக்குள்ளே அச்சீவ்மெண்ட்டுக்குள்ளே போய் இப்போ இந்த சி ஆல் அச்சீவ்மெண்ட்டுக்குள்ளே போனோம்னா இந்த பாருங்கள். ஓகே, ஸோ அந்த ஒரு கார்டை வந்து நான் அச்சீவ் பண்ணிட்டேன். இதே மாதிரி அதில் வந்து 5 கார்டு 10 கார்டு எடுக்கிறது வந்து சாத்தியக்கூறுகள் மிக மிக குறைவு. முடிஞ்சுதுன்னா உங்களால் ஏழுமண்டா ஒரு 5 கார்டை சரி எடுக்க பாருங்கள், இல்லை ஒரு 10 கார்டு எடுக்க ஏழுமண்டா எடுக்க பாருங்கள். ரைட். அதோட வந்து இந்த ஹம்ஸ்டாரில் வந்து இந்த ப்ராஃபிட் பெர் ஹவர், அடுத்து இந்த காயின், அடுத்து உங்களோட லெவல், இது எல்லாத்தையும் பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்து இந்த டெய்லி டாஸ்க்கெல்லாம் செய்யுங்க. ஓகே, அடுத்த அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த மினி கேம் இருக்கு பாருங்கள். ஸோ அதை கிளிக் பண்ணோம்னா நார்மலாக இந்த கேமை நாங்கள் ப்ளே பண்ணி ஏர்ன் பண்ணுவோம். அடிஷனலாக இந்த பசில்ஸ் கொண்டு வந்திருக்கு. ஸோ அது என்ன மாதிரி ப்ளே பண்ணுறதுன்னு பார்ப்போம். நானும் இன்னும் ட்ரை பண்ணலை. ஸோ இதை கிளிக் பண்ணிவிட்டு ப்ளேயே கொடுப்போம். ஸோ ஓகே, கொடுத்தா இந்த இதில் வந்து டச் பண்ணுங்கள். இதில் டச் பண்ணுவோம். இல்லாட்டி ஓகே, இழுத்து கொண்டு வந்து விடணும். ஓகே, விட்டாச்சு. ஸோ இது பக்கத்தில் விட்றேன். Okay, green, yellow, blue. Okay, மேலே பாயிண்ட்ஸ் வருதான்னு பார்த்தேன். க்ரீன். ஓகே, பாயிண்ட்ஸ் வருது பார்த்தீங்க தானே. பக்கத்தில் கொண்டு வந்து விட்டால் அது ஆட்டோமேட்டிக்காக ஜம்ப் ஆகுது. ஓகே, ரெட் இதில் விடுவோம். ஓகே, எங்களுக்கு அது பாயிண்ட்ஸ் வருது. ஸோ ஹம்ஸ்டாரில் வந்து நீங்கள் எப்படியும் பாயிண்ட்ஸை கலெக்ட் பண்ணலாமன்ற மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ விளையாட விளையாட வந்து கொண்டே இருக்குது. மேக்ஸிமம் எங்களை இதில் வச்சு விளையாடத்தான் பார்க்குறாங்க. என்னென்னா இப்போ நிறைய பேர் வந்து இந்த ஹம்ஸ்டாரை விட்டு போய் கொண்டிருக்கிறபடியால் அவங்க இதுக்குள்ளேயே ஒரு கேமையும் கொண்டு வந்து வச்சிட்ருக்காங்க. பட் என்ன சிக்கல்ண்டா இதுக்கு நீண்ட நேரம் எடுக்குது நாங்கள் இந்த பாயிண்ட்ஸை கலெக்ட் பண்ணி எடுக்கிறதுக்கு. ஸோ இந்த உங்களுக்கு பாயிண்ட்ஸ் வந்து கலெக்ட் பண்ணணுமென்றாக்கள் இதை யூஸ் பண்ணி நீங்கள் ப்ளே பண்ணலாம். ஸோ இதோட நான் இதை க்ளோஸ் பண்ணணும். என்னென்னா வீடியோவும் பெரிய லென்த்தாக போயிடும். நானும் இந்த கேமை க்ளோஸ் பண்ணுவோம்னு பார்க்குறேன், அது க்ளோஸ் ஆகுது இல்லை. பார்ப்போம். இது கேம் ஓவர் ரெண்டு கொடுத்து பார்க்க ட்ரை பண்ணினேன். ஓகே, அது திருப்பி திருப்பி கேம் ப்ளே பண்ணுறதுக்கு தான் நான் எங்களை மேக்ஸிமம் எந்த அளவுக்கு ஏழுமோ அந்தளவுக்கு கேமை ப்ளே பண்ண வைக்கிறாங்க. சரி, பிரச்சனை இல்லை.
ஸோ ஹம்ஸ்டாரில் இருக்கிற அப்டேட் எல்லாத்தையும் பார்த்துக்கொள்ளுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் அதை க்ளோஸ் பண்ணுறேன். இதை கிளைம்ன்றதை கொடுக்குறேன். கொடுத்தோன்னே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பாயிண்ட்ஸ் வந்து கலெக்ட் ஆகிருக்குது. ஸோ இதுக்குள்ளே வந்து ஆட் ஆகிருக்குது. ஸோ ஹம்ஸ்டார் முக்கியமான அப்டேட்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஹம்ஸ்டார் வந்து எப்போ எங்களுக்கு டீட்டெயில் இதுகள் தர்றாங்க, விட்ரோல் தராங்கன்றது இன்னும் கன்ஃபார்ம் இல்லாமல் இருக்குது. பட் இவ்வளோ நாளும் செஞ்சாக்கள் புதுசாக செய்கிறாக்களை விடுங்க, புதுசாக செய்கிறாக்கள் மினக்கடாதீங்க. அது மினக்கிறது உங்களோட இஷ்டம். பட் பழைய ஆட்கள் வந்து இன்னும் கொஞ்ச நாள் தான் ட்ரை பண்ணுங்கள். இதில் விட்ரோல் கொடுக்குறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த டெய்லி டாஸ்க்குகள் எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணுங்கள். நான் திருப்பியும் ஒருக்கா சொல்கிறேன், இந்த டெய்லி ரிவார்டை வந்து கட்டாயம் செய்யுங்க. அதோட வந்து இந்த வீடியோஸுகளை பாருங்கள், இந்த டாஸ்க்குகளை கம்ப்ளீட் பண்ணுவீங்க. அடுத்து இந்த மைனிங்குள்ளே போயிட்டு கார்டுகள் வரும், புது புது கார்டுகள் வரும். ஸோ அந்த கார்டு எல்லாத்தையும் கட்டாயம் 15 லெவலுக்கு கட்டாயம் கொண்டு வர பாருங்கள். ஓகே, முடிஞ்சதுன்னா 25 லெவலுக்கு ஒரு 5 கார்டோ 10 கார்டோ கொண்டு போயிடலாம்னா கொண்டு போங்க. ஓகே, ஸோ விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து இந்த ஏர்னுக்குள்ளே இருக்க டாஸ்க்கெல்லாம் கட்டாயம் செஞ்சு மற்றது இந்த ஹம்ஸ்டாரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸை இன்வைட் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த ப்ளே கிரவுண்டுக்குள்ளே போயிட்டு இதில் கீயையும் கலெக்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு இந்த கீஸ் வந்து மிக மிக முக்கியம் என்று சொல்லப்படுது. அந்த கீயை கலெக்ட் பண்ணுங்கள். எவ்ரிடே இந்த டாஸ்க்கை செய்கிறதன் மூலமாக நீங்கள் கீயை எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தது இந்த டெய்லி சீப்பர் இந்த கோட் வந்து நீங்கள் யூடியூப்லேயும் போய் சர்ச் பண்ணிங்கனாலே வரும். ஸோ சம்டைம் நான் போட லேட்டோ இல்லை நான் போடலேண்டா யூடியூப்பில் போயிட்டு இந்த டெய்லி சீப்பர் ரெண்டு அடிச்சிங்கன்னா அன்றைக்கு ஒரு 1 hour 2 ஹவர்ஸுக்கு முதல் கூட போட்டிருப்பாங்க. இல்லைன்னா கூகுளில் போயிட்டு அடிச்சிங்கன்னா கூட ஆட்டோமேட்டிக்காக ரீசன்ட் டேஸ் காட்டும். இல்லைன்னா எங்களை டெலிகிராம் குரூப்லேயே நாங்கள் போடுவோம், அதுக்குள்ளே நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். டெலிகிராமில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே, அந்த கார்டை கலெக்ட் பண்ணுறதன் மூலமாக நீங்கள் அடிஷ்னலாக உங்களுக்கு இன்கம்மை இதில் கூட்டிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். மற்ற இந்த டப்பிக்கையும் விடாங்க, கட்டாயம் டப் பண்ணுங்கள். பூஸ்ட்டுக்குள்ளே இருக்கிற உங்களுக்கு வர்ற ஆப்ஷன், அதாவது பூஸ்ட்டுக்குள்ளே இருக்கிற டெய்லி ஒரு 6 தருவாங்க, அதையும் எடுத்துக்கொள்ளுங்க. எடுத்து டேப் பண்ணி ஏர்ன் பண்ண பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.